ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் இயக்கி தயாரித்து நிறுத்தப்பட்ட மிக முக்கியமான படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் முதன் முதலில் இயக்கி தயாரித்து வெளிவந்த படம் நாடோடி மன்னன். நன்றாக ஓடி நல்ல லாபம் சம்பாதித்து கொடுத்தது. இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு எம்.ஜி.ஆர் இரண்டாவது படத்தை இயக்கி அதிக பொருட்செலவில் தயாரிக்க திட்டமிட்டு படத்தின் வேலைகளை ஆரம்பித்தார். அதாவது எம்ஜிஆரே தயாரித்து இயக்கிய படமாக எடுக்கப்பட்டது. M G R, Saroja Devi, K R Vijaya, Jayalalithaa, Nambiar மற்றும் பலர் நடிக்க எம்.ஜி.ஆர் இயக்கி தயாரித்து படம் எடுக்கப்பட்டது. படத்திற்கு அடிமைப்பெண் என்றே பெயர் வைக்கப்பட்டது. படம் எடுக்க எடுக்க போட்டு பார்க்கும் பொழுது எம்ஜிஆருக்கு அவ்வளவு திருப்திகரமாக தெரியவில்லை. இதனால் அந்த படத்தை இயக்கி தயாரிப்பதை நிறுத்திவிட்டார். எடுக்கப்பட்ட அந்த படச்சுருள்களையும் எரித்து அழித்து விட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் குடியிருந்த கோயில் படம் வெளிவந்து அந்த படம் நன்றாக ஓடியது. இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர். அடுத்து எம்.ஜி.ஆர் கே சங்கரை அழைத்து முதலில் இருந்த கதையை மாற்றி அமைக்க சொல்லி கே சங்கரை இயக்க வைத்து எம்.ஜி.ஆர் பிக்சர்ஸ் சார்பில் தானே தயாரித்து வேலைகள் நடந்தன. இந்த படத்திற்கும் அடிமைப்பெண் என்றே பெயர் வைக்கப்பட்டது. ஆனால் கதையின் தன்மைக்கேற்ப சரோஜாதேவி, கே ஆர் விஜயா ஆகியோர் நடிக்கவில்லை. அதற்கு பதிலாக ஜெயலலிதாவை இரட்டை வேடங்களில் நடிக்க வைத்து படம் எடுக்கப்பட்டது. அடிமைப்பெண் படமும் ஒரு நீண்டகால தயாரிப்பாகவே இருந்தது. ஆனாலும் அடிமைப்பெண் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்து சக்கை போடு போட்டது. நல்ல வெற்றி படமாக அமைந்தது. எம்.ஜி.ஆர் இரண்டாவது தயாரித்த இந்த படமும் வெற்றி படமாகவே அமைந்தது. எனவே அடிமைப்பெண் படம் இரண்டு முறை தயாரிக்கப்பட்டு வெளிவந்த படமாக அமைந்தது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.